சிஸ்டர், இங்கே வெட்டணும்.
ம்.
இந்த கையை கீழே எடுத்துக்கோங்க. வெட்டுங்க. சும்மா பயப்படாமல் வெட்டுங்க. வளைங்க வளைங்க, நேர் அந்த கோட்லேயே வெட்டிட்டு வாங்க. ஸ்டாப் பண்ணுங்கள். இந்த கழுத்தை இப்படி மடித்து போட்டுக்கிட்டு இதை கட் பண்ணுங்கள். ஸ்டாப். இதை இப்படி மடிச்சுக்கோங்க. அப்படியே திருப்பிக்கோங்க. இப்போ வந்து கைபாகம் வெட்டுறீங்க, ஓகேவா? அதனால் அப்படி போட்டுக்கோங்க. கரெக்டாக நம்ம அந்த வளைவு கொடுத்துருக்க இடத்துக்கிட்ட வளைக்கணும். வளைவு வளைங்க வளைங்க வளைங்க, இன்னும் வளைங்க. இந்த கோட்டுக்கிட்ட வந்துடட்டும். வளைங்க. ஒரு 2-3 ப்ளவுஸ் வெட்டிட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும், கவலைப்படாதீங்க. நேராக வெட்டிக்கிட்டு வந்துடுங்க. வெட்டிக்கிட்டு வந்து இந்த இடத்துல வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். ஸ்டாப். நல்லா நீவி விட்டுக்குங்க. நீவி விட்டு நேராக வெட்டிக்கோங்க. நுனியில் வெட்டாமல் உள்ளே கொடுத்து வெட்டுங்க. கத்திரியை உள்ளே கொடுங்க நல்லா. ஓகே, இப்போ அப்படியே திருப்பி நேராக போடுங்க. இப்போ பின்பக்கத்தோட அளவு வெட்டிட்டீங்களா? புரிஞ்சதா?
ம், புரிஞ்சது.
இப்போ சொல்லுங்கள், கழுத்து எது? பின்பக்க கழுத்து எது?
இது.
பின்பக்க கை அளவு எது?
இது.
ஷோல்டர் எது?
சோ.
ஷோல்டர்லேருந்து உயரம் இந்த நெட்டு.
இங்கே.
ஓகே, இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்து நம்ம பட்டி மடிக்கிறதுக்கு.
மடிச்சு.
இப்போ புரிஞ்சதா? 44 இன்ச்சுக்கான ப்ளவுஸு பின்பக்க அளவு நீங்கள் தரவாக எடுத்துட்டீங்க, சரியா?
ம்.
வெட்டும்போது பயப்படாமல் வெட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தெளிவாகவே ஈஸியாக கற்றுக்குறீங்க. உங்கள்கிட்ட நிறைய திறமைகள் இருக்குது. ஓகே.